ஈஸி. இது நம்மளுக்கு தெரியும் ஆர்டர். ஃபர்ஸ்ட் இருந்துச்சுன்னா காலை வரும், அப்புறம் நண்பகல் சொல்லுவோம், அப்புறம் கொஞ்சம் மத்தியானமாக மாலை வரதுக்கு முன்னாடி உள்ள அந்த மிடில் டைம் வந்து ஏற்பாடுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் மாலை வந்துடும், அப்புறம் யாமம், அப்புறம் நல்லா நல்லா டீப்பாக உள்ள வைகறை. இப்போ இந்த ஆறு பிரிக்கிறாங்க: காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை. இதில் எப்படி டைம் ஞாபகம் வச்சுக்கணும்னா இந்த வரிசையை பாருங்க. 6, 10, 2 இதான் வந்து அதே சீரீஸில் தான் வரும். 6, 10, 2 இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. 6 காலையில் 6 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ 6க்கு அப்புறம் 10, 10க்கு அப்புறம் 2 இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது காலைங்கிறது காலை பொழுது தான். அப்போது காலை 6 to 10. அப்புறம் திரும்ப அது 10லேருந்து வரணும், 10 to 2. அப்புறம் என்ன சொல்கிறோம், 2 முடிச்சுட்டு எங்கே போகணும், திரும்ப 6க்கு போகணும். அப்போ 2 to 6, 6 to 10, 10 to 2, திரும்ப 2 to 6. இது வந்து காலையினால நண்பகல் ரெண்டுமே காலையில் வந்துடும். ஏற்பாடு வந்து பிற்பகல், மாலை மாலையே தான். இது ரெண்டு இரவுல வந்துடும். அவ்வளோதான். இது மனப்பாடம் பண்ணுறது ஞாபகம் வச்சுக்கிறது ஈஸி. 6, 10 2 ஆர்டரில் வாங்க. 6 to 10 முடிஞ்சால் 10 to 2, திரும்ப 2 to 6, 6 to 10, 10 to 2, திரும்ப 2 to 6, அவ்வளோதான். இது வந்து சிறு பொழுதுக்கு அலாட் பண்ணிக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம பெரும்பொழுது சிறு பொழுதுங்கிறது, பெரும்பொழுது சிறு பொழுது எப்படி என்னென்ன டைப்ஸ், அதாவது எப்படி எப்படி பிரிச்சுருக்காங்க, என்னென்ன டைப் பார்த்தோம். இதை எப்படி இந்த ஐந்திணைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தலுக்கு எப்படி இதை அலாட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ திணைகள் எழுதிக்கிட்டோம், பெரும்பொழுது சிறு பொழுது. இப்போ நம்ம அலாட் பண்ணோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு பெரும்பொழுது மட்டும் இங்கே அலாட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் 6 வயசு எழுதிக்கிங்க, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை எழுதிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு 3 படித்தோம் இல்லையா, இளவேனில் முதுவேனில் பின்பனி, அந்த லாஸ்ட்டை வந்து இந்த பாலைக்கு எழுதி. இது ரெண்டும் குழப்பாது. ஏன்னா இது ரெண்டு, இதில் ரெண்டுக்குமே என்னென்னா 6 பெரும்பொழுதுகளுமே இதுக்கும் வரும், இதுக்குமே 6 பெரும்பொழுதுகளும் வரும். இப்போ இது மூணையும் ஃபில் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு க்ளூ மாதிரி வச்சுக்கோங்க. முல்லைன்னா என்ன படித்தோம், காடும் காடு சார்ந்த இடம். அப்போ கார் அப்படி ஞாபகம் வச்சுங்க. நம்ம குறிஞ்சிக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் கூவா, அப்போ குளிர், எக்ஸ்ட்ரா ஒன்று சேர்த்துக்கிறோம், முன்பனி எக்ஸ்ட்ரா வரும். இப்போ இதுக்கு வந்து லாஸ்ட் 3 இளவேனில் முதுவேனில் பின்பனி, இதுக்கு ரெண்டுக்குமே 6 பெரும்பொழுதுகளுமே வரும். முல்லைனா காடும் காடு சார்ந்த இடமும், ஸோ கார் காலம் ஞாபகம் வச்சுங்க. குறிஞ்சிக்கு வந்து கூ, ஸோ குளிர் முன்மணி ஆட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ பெரும்பொழுது அலாட் பண்ணியாச்சு. இப்போ இதே ஐந்திணைகளுக்கு நம்ம வந்து இப்போ சிறு பொழுது எப்படி அலாட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.